இமயம்நியூஸ் சேனல் மூலமாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நடிகர் ராஜேஷ் பிரபலமான ஒரு நடிகர், நிறைய பேருக்கு தெரிஞ்ச நடிகர் தான் இவரு. இவர் பாத்தீங்கன்னா சென்னையில் இன்று மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார். இவர் பாத்தீங்கன்னா நிறைய படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார், வில்லனா நடிச்சிருக்கார், குணச்சித்திர கதாபாத்திரத்துல நடி நடிச்சிருக்கார். அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சின்ன சின்ன ரோல்கள் எல்லாம் வந்து இவர் அருமையா நடிச்சிருப்பாரு. இவரை தெரியாத ஆளு யாருமே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும்பாலும் இவர் ஒரு அறிமுகப்பட்ட நடிகர். ஆஹ் கன்னி பருவத்திலே இந்த படம் எல்லாம் மறக்க முடியாத ஒரு திரைப்படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா வடிவுக்கரசி தான், அவங்க தான் வந்து அதுல கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. இன்று அவர் சென்னையில் மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார். ஆஹ் இந்த செய்தி கேட்டு ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு. இவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.